PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் captainprabhakaran நூறாவது திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு திரையரங்கு நம்ம தினம் தினம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா டிக்கெட்டும் ஓப்பன் ஆகிருக்கு. எந்தெந்த ஊர் என்று நம்ம வரிசையாக பார்க்கலாம். திரையரங்கு வரிசை பற்றிலும் captainprabhakaran ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த சிறப்பான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் இளையராஜா இசையில் ஒரு ஆக்ஷனான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். திரையரங்கில் முந்நூற்றம்பது நாள் ஓடிய மெகா ஹிட், சூப்பர் ஹிட் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய இந்த திரைப்படம் இப்போ ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டனோட பிறந்த பிறந்த நாள் தினத்தன்று ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுலேயே ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லா திரையரங்குலேயும் ஓப்பன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்கு. அந்த திரையரங்கு வரிசையை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சென்னையில் தாங்க அதிக தேட்டருக்குள்ளே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு முப்பத்தஞ்சு தேட்டருக்கு மேலே. சென்னையை பொறுத்த வரைக்கும் விஜயா பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஈஞ்சம்பாக்கத்தில் ஏழே காலு மற்றும் பத்தரைக்கு ஒரு ஷோ. அடுத்தது மீஞ்சூரில் பார்த்தீங்கன்னா மணி சினிமாவில் பதினொன்றரை ஆறரை. அடுத்து மாயாஜாலில் பதினொன்றரை ரெண்டு நாற்பது. ராம் சினிமாவில் பார்த்தீங்கன்னா சுங்குவார் சத்திரம் பதினொன்று நாற்பத்தஞ்சு ஆறே காலுக்கும் ரிலீஸ் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராதா ஃபார்முலா என்ற தேட்டரில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மூணு ஆறரை பத்து நாலு ஷோ ஓட்டுறாங்க. ரோஹிணி திரையரங்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டே காலு நாலு. அடுத்து பிவிஆர் பிஎஸ் தேட்டரில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முப்பத்தஞ்சு ஏழு இருபதுக்கு ஓடுது. காசி தேட்டரில் பார்த்தீங்கன்னா அசோக் நகரில் பத்து, அடுத்து ஒன்று நாலரை ஏழு நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி பதினொன்றரை ஷோ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு ஷோ ஓட்டுறாங்க. சிகே சினிமாவில் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி நைட்டு பதினோரு மணிக்கும் ஓடுது. பிவிகே எஸ்கே கில் மஹாலில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை ஏழு இருபது. மார்பிள்ஸ் திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பது ஒம்பது முப்பதுக்கு. சிவசக்தி வியாசர்பாடியில் பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பத்தஞ்சு ஆறு முப்பது பத்து மணிக்கு வருதோ. பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா நாலு இருபது, அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு முப்பது பிவிஆர் மஹாலில் ஓடுது. மகாராஜா சினிமாவில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முப்பதுக்கு வருது ஓடுது. பிவிஆர் விஆர் அண்ணா நகரில் இருக்க தேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த மஹாலில் ஒரு ஷோ மட்டும் ஓட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்வாக்ஸ் மஹாலில் பார்த்தீங்கன்னா இந்த மூ மூணு இருபத்தஞ்சுக்கு இந்த திரைப்படம் ஓடுது. பிவிஆர் விஜய மஹாலில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பதுக்கு. பிவிஆர் சத்திய தேட்டரில் பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டை பக்கத்தில் இருக்க சத்தியம் அதில் பன்னெண்டு இருபதுக்கு. ஓஎம்ஆரில் ஓஎம்ஆர் பிவிஆரில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பது. பிவிஆர் அனுமன் தேட்டரில் பார்த்தீங்கன்னா மூணு பத்து. அம்பா மஹாலில் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் ஏழு ஐம்பதுக்கு. பிவி வேளச்சேரியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முப்பதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிவிஆர் கிராண்டில் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் பத்து இருபதுக்கு தான். அடுத்தது என்வாக்சி நேஷ்னல் ஆற்காடில் பார்த்தீங்கன்னா மூணு பதினஞ்சுக்கு. அடுத்து பிவிஆர் தியாகராஜன் தேட்டரில் பார்த்தீங்கன்னா திருவான்மியூரில் ஒன்று இருபத்தஞ்சி.
ஜி ஜிஎல்பி லட்சுமி பாலையா தேட்டரில் பார்த்தீங்கன்னா பாடியில் பன்னெண்டு, அடுத்து மூன்றரை, ஏழரை, பத்தரை ஷோ நாலு ஷோ ஓடுது. அடுத்து வேல் சினிமாவில் பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பத்தஞ்சு, ஆறு நாற்பத்தஞ்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்போதரை திருவான்மூரில். அடுத்து கமலா தேட்டரில் ஒம்போதரைக்கு ஒரு ஷோ ஓடுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் சினிமாவில் ஒன்றுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு மணிக்கு. அடுத்தது கிராண்ட்லூரில் பார்த்தீங்கன்னா தாம்பரம், அங்கே பதினொன்று நாற்பத்தஞ்சு, ஆறு நாற்பத்தஞ்சு, பத்து ஆறுக்கு. அடுத்து எஸ்ஆர்கே செங்கல்பட்டு பதினொன்று, அடுத்து ரெண்டரை, அடுத்து ஆறரை, பத்தரை, இந்த மாதிரி ரெகுலராக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே அங்கே அவ்வளோ ஓடுது. அடுத்து நம்ம கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே கேசி சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ. அடுத்து சங்கீதா மல்டி தேட்டரில் பார்த்தீங்கன்னா பத்து நாற்பது, ரெண்டு பத்து, ஆறு, அடுத்தது ஒம்பது பத்து. அடுத்து பிராட்வே சினிமாவில் பார்த்தீங்கன்னா மூணு முப்பத்தஞ்சு, அம்பாள் காம்ப்ளெக்ஸ் பத்து ஐம்பது, ரெண்டு முப்பது, ஆறு முப்பது, பத்து முப்பதுக்கு ஓடுது. என்எஸ் ப்ராவேட் வே கோயம்புத்தூரில் தான் மூணு பத்து. அடுத்து கற்பகம் தேட்டரு கோயம்புத்தூரில் பத்து நாற்பத்தஞ்சு. அடுத்து பிவிஆர் ஆல்பர்ட் தேட்டரு கோயம்புத்தூர் பன்னெண்டு முப்பது. அடுத்து காவேரி தேட்டரு ஏழு பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் எல்ஏ சினிமாவில் பார்த்தீங்கன்னா கோமதியில் பதினொன்றரை ஷோ ஓடுது. அடுத்து திருப்பூர் சினிமா சினிமா காசின்னு இருக்கிற அங்கே பத்து முப்பது, ரெண்டரை, ஆறரை, நாலு ஷோ ஓடுறாங்க. அடுத்து உஷா தேட்டரு திருப்பூர் பொறுத்த பத்து நாற்பது, ரெண்டு பத்து, ஆறு பத்து, ஒம்பது பத்துக்கு ஓடுதுங்க. ஊட்டி ஊட்டி பார்த்தீங்கன்னா தேஸ்ம மஹாலில் பொறுத்த வரைக்கும் ரெண்டுரை ஆறே கால் இந்த திரைப்படம் ஓடுது. சேலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜம் காம்ப்ளெக்ஸில் பதினொன்றரை ஆறு நாற்பது, ஏஆரில் பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டரை ஆறரை பத்தரை, ஆஸ்காரில் பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபத்தி ஐந்தில். இதெல்லாம் Salem theatre. Rolex T N theatre பார்த்தீங்கன்னா நாலு இருபது பத்து பத்துக்கு. பிவிஆர் சினிமாவில் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஏழுக்கு. அடுத்து திருச்சியில் எல்ஏ சினிமாவில் பதினொன்றரை ரெண்டு நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்ஏ சினிமாவில் அதிலே ஒரு சோனா இருக்குது, அதில் பதினொன்று இருபது மூணு கால். ஸ்டார் சினிமாவில் பதினொன்று கால், அடுத்து பத்தே கால். மதுரையை சுற்றி பார்த்தீங்கன்னா மதுரையில் எல்லோரும் கேட்டிருந்தீங்க. மதுரையில் வெற்றி தேட்டரில் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு. அடுத்து ஜெயா தேட்ரு பத்து முப்பது, ரெண்டு முப்பது, ஆறு முப்பது, பத்து முப்பதுக்கு அங்கே ரெகுலராக நாலு ஷோ. அடுத்து கோபுர சினிமாவில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஏழரைக்கு ஓடுது. சண்முக சினிமா மதுரை சண்முக சினிமா ஆறு முப்பது, பத்து முப்பது. அண்ணாமலை தேட்டரில் பார்த்தீங்கன்னா பத்து முப்பது, ரெண்டரை, ஆறு முப்பது இந்த மாதிரி ஓடுது. கணேஷ் தேட்ரு மதுரையில் கணேஷ் தேட்ரு மேலூரில் பதினொன்று நாற்பது, மூணு பத்து, ஏழு பத்து ஐம்பதுக்கு ஓடுது. ஐமாக்ஸ் விஷால் மஹாலில் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபதுக்கு ஓடுதுங்க. அடுத்து பிவிஆர் பார்த்தீங்கன்னா கோயர் மஹாலில் கடலூர் மாவட்டம் அங்கே பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு ஓடுது. உமா ராஜேந்திரனில் பார்த்தீங்கன்னா பத்தரை அரைகால். தருமபுரியில் பார்த்தீங்கன்னா டிமேக்ஸ் தியா தேட்ரு பதினொன்று பத்து ஆறு ஐம்பது. தேனியில் பார்த்தீங்கன்னா வெற்றியில் பதினொன்று இருபது, ரெண்டு ஐம்பது, பத்து ஐம்பது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேவேஸ் மஹாலா அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, ரெண்டரை, ஆறரை இந்த மாதிரி மூணு ஷோ ரெகுலராக ஓட்டுறாங்க. மதுரை மற்றும் திண்டுக்கல், கோவை, திருச்சி இந்த மாதிரி இடங்கள்லாம் தென்காசியை பொறுத்த வரைக்குமே சுரண்டை கவிதா மற்றும் ஆலங்குளம் பிவி மல்டிப்ளெக்ஸ், திருநெல்வேலி தேட்டரில் பத்மத்தில் ஓடுது. அது நாகர்கோயிலில் கார்த்திகையில், கரூரில் பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு தேட்டரில் ஓடுது. ரெகுலராக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சென்னையில் தான் பொதுவாக அதிக தேட்டரில் வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இன்னும் நிறைய சில திரைப்படங்களுக்கு பேப்பரில் ஆடு வந்திருக்கும். ஆனால் captainprabhakaran ரீலீஸுக்கு பேப்பரில் எந்த ஒரு ஆடும் கொடுக்கல, அது என்னன்னு தெரியல. ஆனால் full and full and ticket ஆன்லைனில் எல்லா ஊர்களிலுமே ஓப்பன் ஆகிருக்கு. குறிப்பாக நம்ம சொன்னோம்னா சென்னையில் தான், சென்னையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது தேட்டர்களில் ரிலீஸ் ஆகிருக்கு. அதனை தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் ஒரு ஒம்பது தேட்டருக்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்கு. மதுரை மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து தேட்டருக்கிட்ட ரிலீஸ் ஆகிருக்கு. அதனை தொடர்ந்து சேலத்தில் அதிகம், மற்ற திருச்சி அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆறு தேட்டர் அஞ்சு தேட்டர்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒவ்வொரு ஊர்களையும் captainprabhakaran பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் ஓடி இருக்கு. மதுராந்தகத்தில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு இது ஓடுது பொதுவாக பொறுத்த வரைக்குமே. மதுராந்தகத்தில் அங்கே ஒரு ரெண்டு மூணு தேட்டரு, திருவள்ளூர் திருவள்ளூர் காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலசுப்ரமணிய சினிமா செங்கம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, ரெண்டரை, ஆறரை, பத்தரை ஷோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா நாலு ஷோ ஓட்டுறாங்க captainprabhakaran. திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை மற்றும் திருவள்ளூர், வேலூர் வேலூர் இந்த மாதிரி எல்லா ஊர்களுமே captainprabhakaran ஒரு ரெண்டு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓட்டுறாங்க. கிட்டத்தட்ட நாலு ஷோ ஓடுற திரையரங்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சென்னை மற்றும் கோவை, மதுரை இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா நாலு ஷோ ரெகுலராக ஓட்டுது. கரூர், அது அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பல இடங்கள்ல இருந்திருந்தாலும் திருச்சி, விழுப்புரம், அடுத்து பார்த்தீங்கன்னா விருதுநகர், சிவகாசி இந்த மாதிரி இடங்கள்லாம் ஒவ்வொரு ஒரு தே ஒவ்வொரு தேட்டரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ மூணு ஷோ ஓட்டுறாங்க. ஒன்று காலையில் ஓட்டுது, இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே அந்த மாதிரி ரெண்டு ஷோலாம் பல திரையரங்கில் ஓடுதாங்க. ஒரு சில தேட்டரில் தான் ரெகுலராக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு ஷோவும் ரெகுலராக இருபத்தி எட்டாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு வாதங்கள் captainprabhakaran எல்லா திரையரங்கிலுமே ஓடும். நம்ம குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் எங்கெங்கே ஓடுதுன்னு சொல்லி வரிசையாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம captainprabhakaran எந்தெந்த ஊர்களை எந்தெந்த திரையரங்கில் ஓடுதுன்னு சொல்லி வரிசைப்பட்டு நான் கொடுத்துருக்கேன். குறிப்பாக நிறைய ஊர்களை இதில் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த குறிப்பிட்ட தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த திரைப்படம் இருபத்தெட்டாம் தேதி வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் வந்து பாதி தேட்டரில் எடுத்துருவாங்க. அதனை தொடர்ந்து கண்டினியூவாக ஒவ்வொரு திரையரங்கிலும் கிட்டத்தட்ட நாலு ஷோ அஞ்சு ஷோ ஓடுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு வாரங்கள் captainprabhakaran வரும். வசூலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக captainprabhakaran திரைப்படம் அமையும். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூறு திரையரங்குகள், ஐநூறு திரையரங்கு என்பதை பார்க்கும்போது இப்போ சென்னையை தத்துமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது எழுபது எண்பது தேட்டர்கிட்ட வந்துருச்சு. அதனை தொடர்ந்து மற்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரும் அதிகமாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஐநூறு திரையரங்கு சராசரியாக இந்த திரைப்படம் வெளியிட்டிருக்கு. பெரிய பெரிய மகால்லாம் இருக்குது, அந்த மகால்லாம் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக எந்தெந்த ஊர்களில் captainprabhakaran release ஆகி ஆன்லைனில் புக் லைனில் இருக்குன்னு உங்களுக்கு இது பண்ணியிருக்கிறேன். உங்கள் ஊர்களில் எந்தெந்த திரையரங்களை ஓடின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ஊர்களை நம்ம விடுபட்டிருக்கலாம். குறிப்பாக நிறைய ஊர்கள் சொல்லலாம், ஏன்னா நிறைய தேட்டரில் ஷோகள் அதிகமாக ஓடுது, அதனால் நம்மளால் இது பண்ண முடியல. குறிப்பாக captainprabhakaran தினம் தினம் எங்கே ஓடுதுன்னு உங்களுக்கு ஒரு ஒரு அப்டேட். இன்றைக்கி எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. ஆன்லைனில் புக் பண்ணி captainprabhakaran திரையரங்கில் ஆக்ஷனான திரைப்படத்தை நாளை திரையரங்கு நம்ம சந்திப்போம்.